நடிகை நயன்தாரா, இயக்குனர் விக்னேஷ் சிவன் இருவரின் திருமணம் குறித்து பியாண்ட் the fair tale என்கின்ற ஆவணப்படம் OTT தளத்தில் வெளியாகி இருக்கிறது. இந்த ஆவணப்படத்திற்கு நயன்தாரா நடித்த சில திரைப்படங்களிலிருந்து சில காட்சிகளில் அந்த ஆவணப்படத்தில் பயன்படுத்துவதற்காக அந்த திரைப்படங்களை தயாரித்த தயாரிப்பாளர்களிடம் NOC letter, அதாவது தடையில்லா சான்றிதழ், அந்த குறிப்பிட்ட காட்சியை அவர்கள் பயன்படுத்தி கொள்ள தடையில்லா சான்றிதழ் கொடுத்தவர்களுக்கு தற்போது நன்றி தெரிவித்து ஒரு கடிதத்தை வெளியிட்டிருக்கிறார் நடிகை நயன்தாரா. குறிப்பாக ஓரிரு நாட்களுக்கு முன்பாக நடிகர் தனுஷ் மீது ஒரு காட்டமான ஒரு கடிதத்தை, ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி ஒரு கடிதத்தை வெளியிட்டிருந்தார். அதில் ஒரு சில நொடிகள் ஓடக்கூடிய ஒரு காட்சிக்கு அதிகப்படியான தொகை கேட்பது சரியா என்ற ரீதியில் ஒரு கடிதத்தை வெளியிட்டிருந்தார். அது குறித்தும் ஏற்கனவே நடிகர் தனுஷ் தரப்பிலிருந்து நயன்தாராவிற்கு அதாவது அந்த காப்பிரைட் இல்லாமல் அந்த காட்சியை பயன்படுத்தியதற்கான நஷ்ட ஈடு கேட்டு ஏற்கனவே ஒரு வழக்கானது அங்கு சென்று கொண்டிருக்கிறது. எனவே அவர் பெயரை தவிர்த்து மற்ற NOC கொடுத்த மற்ற தயாரிப்பாளர்கள் அனைவருக்குமே நன்றி தெரிவித்து ஒரு கடிதத்தை வெளியிட்டிருக்கிறார். அந்த கடிதத்தில் பல்வேறு மகிழ்வான தருணங்கள் அடங்கிய எனது திரைப்பயணத்தில் நாம் இணைந்து பணியாற்றிய திரைப்படங்கள் மிகவும் இன்றியமையாதது. அதனால் அந்த படங்கள் குறித்த நினைவுகளும் ஆவணப்படத்தில் இடம்பெற வேண்டும் என உங்களை அணுகிய போது எவ்வித தயக்கமோ தாமதமோ இல்லாமல் தடையில்லா சான்றிதழ் வழங்கிய அந்த பேரன்பை என்றென்றும் நன்றியோடு நினைவில் வைத்துக் கொள்வேன் என குறிப்பிட்டு அதற்கு கீழே அவருக்கு அந்த தடையில்லா சான்றுகள் யார் யார் கொடுத்தார்கள் எனவும் குறிப்பிட்டு அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்தி திரையுலகை பொறுத்த வரைக்கும் ஷாருக் கான் மற்றும் அவரது மனைவி கௌரி கான் அவர்களுக்கு நன்றி தெரிவித்திருக்கார். அதே போல தமிழ் திரையுலகில் கிட்டத்தட்ட நிறைய படங்கள் அவர் தமிழில் நடித்திருப்பதால் நிறைய தயாரிப்பாளர்களுக்கு அவர் வந்து அந்த நன்றிகளை தெரிவித்திருக்கிறார், பெயர்களை குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல தெலுங்கு திரையுலகம், அதே போல மலையாள திரையுலகம் ஆகிய அனைத்து தயாரிப்பாளர்களுக்கும் பெரும் மகிழ்வோடு நயன்தாரா என குறிப்பிட்டு ஒரு நன்றி கடிதத்தை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக ஏற்கனவே 2 நாட்களுக்கு முன்பாக இந்த நடிகர் தனுஷ் குறித்து அவர் வெளியிட்டிருந்த அறிக்கை மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு வந்த நிலையில்தான் OTT தளத்தில் அந்த ஆவணப்படமானது வெளியாகி தற்போது அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இந்த நன்றி கடிதமும் வெளியிட்டிருக்கிறார். அதில் குறிப்பாக நடிகர் தனுஷை பெயர் விடப்பட்டு மற்ற அனைவர்களது பெயர்களும் இடம்பெற்றிருப்பது மீண்டும் நடிகர் தனுஷை நடிகை நயன்தாரா கோபப்படுத்துகிறாரா என்ற ஒரு கேள்வியும் மற்றொரு புறம் எழத்தான் செய்கிறது. எனவே இருப்பினும் தற்போது ஏற்கனவே இந்த ஆவணப்படம் வெளியாவதற்கு முன்பாக இந்த அறிக்கை வந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என ஒரு சிலரும் கருத்து தெரிவிக்கின்றனர். இருப்பினும் தற்போதைய நிலையில் அந்த ஆவணப்படத்தில் பயன்படுத்தியிருக்கக்கூடிய திரைப்படங்களின் காட்சிகளுக்கு தடையில்லா சான்று அனுமதி கொடுத்த அனைத்து தயாரிப்பாளருக்கும் நயன்தாரா நன்றி தெரிவித்திருக்கிறார்.